திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பரமகருணாமூர்த்தியாகிய அபீத குஜாம்பாள் அம்பா சமேத அருணாச்சலேஸ்வர பெருமானுடைய திருவருளினாலும் பரமகுருநாதர் பழனி சிவஸ்ரீ ஈசான சிவாச்சாரியார் சுவாமிகளுடைய குருவருளினாலும் தென்சேரி மலையாக மன்னா அவர்களுடைய அனுகிரகத்தினாலும் குருநாதர் பேரூர் சத்யோஜாத சிவாச்சாரியார் சுவாமிகளுடைய திருவடிகளின் அனுகிரகத்தினாலும் இன்றைய சிவஞான உபதேச பகுதியிலே சிவபெருமானுக்கு உகந்த மலர்களையும் அந்த மலர்களுக்கு உரிய அதி தெய்வங்களையும் தூபங்களையும் தீபங்களையும் பற்றி அதனுடைய பெருமைகளை பற்றி நாம் அறிந்து கொள்வதற்கு இன்று நமக்கு திருவருள் கூட்டியுள்ளது. திருஞான சம்பந்த பெருமான் திருவண்ணாமலை ஆலயத்தின் திருக்கடைக்காப்பிலே பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள் என்பது திருஞான சம்பந்தருடைய திருக்கடைக்காப்பு. அதுபோல திருச்செங்காட்டங்குடி என்கின்ற தலத்திலே நரைகொண்ட மலர்தூவி விரையளிப்ப நாள்தோறும் என்பது திருஞான சம்பந்த பெருமானுடைய அருள்வாக்கு. அதுபோல திருக்கோளிலி என்கின்ற திருத்தலத்திலே நன்று நகு நான் மலரால் நல்லிருக்கு மந்திரம் கொண்டு என்று பல தன்னுடைய பாடல்களிலே பூக்களை பற்றி மலர்களை பற்றி திருஞான சம்பந்த பெருமான் பாடியிருக்கின்றார். அந்த வகையிலே இன்றைய சிந்தனையில் பூக்களை பற்றி நாம் ஒரு சில முக்கிய குறிப்புகளை அறிந்து கொள்வோமாக என்று சொல்லி, சிவாலய வழிபாட்டிற்கும் ஆன்மார்த்த சிவபூஜைக்கும் ஆன்மார்த்த சிவபூஜைக்கு தன்னுடைய இல்லத்திலே நந்தவனங்கள் அமைத்து பல வகையான பூக்கள் வளர்வதற்கு ஏற்பாடு செய்து அந்த பூக்களை ஆன்மார்த்த சிவபூஜை செய்கின்ற அடியார் பெருமக்கள் காலையிலே ஸ்நானம் செய்துவிட்டு அனுஷ்டானமும் செய்துவிட்டு பூக்களை எடுத்து சிவபூஜை செய்ய வேண்டும். அதுபோல சிவாலயங்களிலே நந்தவனங்களில் பறித்த மலர்கள் சிவபெருமானுக்கு பூஜைக்கு கொடுப்பது உத்தமம். வனத்தில் கிடைத்த மலர்கள் நடுத்தரம். பூக்களை விலைக்கு வாங்கி பூசை செய்தால் சிறப்பில்லாதது. பூக்களை யாசகமாக பெற்று பூசித்தால் பயனே கிடைக்காது என்று ஆகமங்களிலே குறிப்புகள் உள்ளன. பூக்களின் சிறப்பு அம்சங்களை அறிந்து அதன்படி பூசை செய்தால் நினைத்த காரியம் விரைவில் நிறைவேறும். ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு அதிதெய்வங்கள் உண்டு. அந்த அதிதெய்வங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வது அவசியம். அந்த வகையிலே ஒரு சில பூக்களினுடைய பெயர்களையும் அந்த பூக்களுக்கு உரிய அதிதெய்வத்தை பற்றியும் இன்று நாம் அறிந்து கொள்வோம் என்று சொல்லி, முதலிலே நந்தியாவர்த்தம் என்கின்ற பூ, அதற்கு அதிதெய்வம் நந்தியம்பெருமான். எருக்கம் பூவிற்கு அதிதெய்வம் சூரியன். சண்பகம், கடம்பம், குரா போன்ற மலர்களுக்கு முருகப்பெருமான். மயிலம்பூவிற்கு கலைமகள். தாமரை பூவிற்கு சிவபெருமான். அருகுக்கு விநாயகர். அலரி பூவிற்கு பிரம்மன். கொக்கிரகம்பூ என்கின்ற பூவிற்கு திருமால் அதிதெய்வமாக உள்ளார். வில்வத்தளிருக்கு திருமகள். மல்லிகை, முல்லை, நீலோற்பழம் போன்றவைகளுக்கு அம்பாள் அதிதெய்வமாக இருப்பதாக ஆகமங்களிலே சொல்லப்படுகிறது.
அந்தந்த தெய்வத்துக்குரிய பூக்களை கொண்டு வழிபாடு செய்தால் விரைவில் பயன் கிடைக்கும். தாமரை பூவினாலே, அதாவது 1008 தாமரை பூக்களை கொண்டு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்வது மிகுந்த புண்ணியத்தை தரும். திருவீழிமிழலையிலே திருமாலானவர் இப்படித்தான் 1000 எண்ணிக்கையிலே கொண்ட தாமரை பூவினாலே அங்கே பெருமானிடமிருந்து அந்த சக்கரத்தை பெறுவதற்காக யாகத்திலே தாமரை புஷ்பங்களை எல்லாம் அவர் அவிர்பாவம் கொடுத்ததாக புராணங்களிலே கூறப்படுகிறது. தாமரை பூவினுடைய இதழ்களை தனியாக எடுத்து அர்ச்சனை செய்தால் பிரம்மகர்த்தி தோஷம் உண்டாகும். முழு தாமரை பூவை அப்படியே சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்வதோ அவருக்கு மாலையாக கட்டுவதோ இருக்க வேண்டுமே தவிர இதழ்களை தனியாக பிரித்து அர்ச்சிப்பதோ அல்லது அந்த பறித்த இதழ்களை அலங்காரப்படுத்துவதோ கூடாது என்றும் ஆகமங்களிலே குறிப்பிடப்படுகிறது. அப்படி பூக்களினுடைய தன்மைகளை பற்றி நாம் தெரிந்து கொண்டு பூசித்தோமேயானால் நமக்கு பூஜையினுடைய பலன் நிச்சயம் கிட்டும். அப்படி பூக்களிலே மூன்று வகையான பூக்களினுடைய தன்மைகள் உண்டு. ஒன்று சாத்துவிக மலர்கள், வெள்ளெருக்கு, மந்தாரை, புன்னை, நந்தியாவர்த்தம், மல்லிகை, முல்லை முதலான வெண்ணிற பூக்கள் சாத்துவித பூக்கள். இவை உயர்ந்த ஞானத்தையும் கல்வியையும் தரக்கூடிய புஷ்பங்கள் இந்த புஷ்பங்கள். இரண்டாவது ராஷத மலர்கள் என்று பெயர். அது பாதிரி, செந்தாமரை, செங்கழு நீர், செவ்வளரி, செங்கடம்பு முதலிய செந்நிற பூக்களே ராஷத பூக்கள் என்று பெயர். இந்த பூக்களினாலே அர்ச்சிப்பதினாலே வீர பராக்கிரமத்தையும் செல்வத்தையும் விரும்புவோர் இந்த வகையான பூக்களை கொண்டு அர்ச்சிக்கின்ற பொழுது அந்த பலன் அவர்களுக்கு கிட்டும் என்றும் கூறுகிறது. மூன்றாவதாக ராஷத சாத்துவிக மலர்கள் என்று பெயர். அந்த மலர்கள் என்னென்னவென்றால் கொன்றை, சண்பகம், பொன்னூமத்தை முதலான பொன்னிறமுள்ள பூக்கள் இந்த வகையைச் சாரும். போகத்திற்கும் நினைத்த காரியத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கும் இந்த பூக்களை கொண்டு நாம் சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். வில்வம், துளசி, மருக்கொழுந்து, மாசிப்பச்சை, திருநீற்று பச்சை முதலியவை ராசத தாமச பத்திரங்கள். எல்லா பயன்களுக்காகவும் இவற்றை உபயோகிக்கலாம். இன்னும் ஒரு சிறப்பு என்னவென்று கேட்டால், திருநீற்று பச்சை என்று சொல்லக்கூடிய அந்த பத்திரத்தை எடுத்து அதிலே இருந்து சாறு பிழிந்து அந்த சாற்றினாலே சிவலிங்கங்களுக்கு அபிஷேகம் செய்வது முக்தியை தரும் என்றும் கூறப்படுகிறது. சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த தளிர்கள் வில்வமும் துளசியும் ஆகும். திங்கட்கிழமை தவிர மற்றைய நாள்களில் பறித்த வில்வத்தளிர்களுக்கு நிர்மால்ய குற்றம் கிடையாது. அதாவது சார்த்திய வில்வத்தளிரையே மீண்டும் ஓராண்டு காலம் வரை சார்த்தலாம். அதற்கு மேலே வாசனை இல்லாத அல்லது கேசரம் இல்லாத பூக்கள், புழு முதலானவற்றை ஒட்டி கொண்டிருக்கின்ற பூக்கள், வாடியவை, முகர்ந்து பார்க்கப்பட்டவை, கையினால் நிமிர்த்தி மலர்த்தப்பட்டவை, அசுத்தமான பாத்திரங்களில் கொண்டு வரப்பட்டவை, பூமியில் விழுந்தவை, முதல் நாளே பறிக்கப்பட்டவை, இத்தகைய பூக்களை பூசைக்கு பயன்படுத்தக்கூடாது. செண்பகம், அரும்பு தவிர மற்ற பூக்களின் அரும்புகளையும் பூஜையின் பொருட்டு கொள்ளக்கூடாது. இப்படி பூக்களினுடைய வகைகளையும் பூக்களை பூஜிக்கின்ற முறைகளையும் ஆகம வாயிலாக நாம் அறிந்து கொண்டோம். அதற்கு மேலே ஆலயங்களிலே இறைவனுக்கு முன்பாகவும் மற்ற இடங்களிலும் தூபம் இடுதல் என்பது மிகச் சிறந்த சிவ புண்ணிய செயலாகும். எல்லா விதமான தோஷங்களையும் நீக்கி பேரானந்தத்தை கொடுப்பதால் தூபம் என்ற பெயர் உண்டாயிற்று. இப்படி தூபம் போட்டு சிவபெருமானுடைய அருளை பெற்ற நாயன்மார் குங்குலிய கலய நாயனார்.
மண்ணு மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும் என்பது திருவாசகம். ஆகமங்களிலே சொல்லப்பட்ட முறைகளை பூக்களை கொண்டு அர்ச்சிப்பது, சந்தனம் அரைத்து கொடுப்பது, தூபமிடுவது, விளக்கேற்றுவது போன்ற எல்லா செயல்களும் ஆகமங்களிலே சொல்லப்பட்டவை. அப்படி ஒவ்வொரு செயல்களையும் செய்து நாயன்மார்களாகியவர்களும் உண்டு. அப்படி இந்த தூபம் இடுவது எல்லா விதமான தோஷங்களையும் நீக்கி பேரானந்தத்தை கொடுக்கக்கூடியது. அதனாலே இதற்கு தூபம் என்று பெயர் உண்டாயிற்று. தூ என்கின்ற சொல்லு தோஷ நீக்கம், பா என்கின்ற சொல் மகிழ்ச்சி பேறு. தூபம் என்பது தோஷத்தை நீக்கி மகிழ்ச்சியை தரக்கூடியது என்கின்ற பொருள். தூபங்களுள் சிறந்தது சீதாரி தூபம். அது எப்படி என்று கேட்டால், சந்தனம் 7 பங்கு, சாம்பிராணி 6 பங்கு, குங்குளியம் 5 பங்கு, குங்குமப்பூ 4 பங்கு, கோரைக்கிழங்கு 3 பங்கு, அகரு 2 பங்கு, பச்சை கற்பூரம் 1 பங்கு. இந்த முறைப்படி சேர்த்து சிறிதளவு பசுனை கலந்து போடும் தூபமே சீதாரி தூபம் எனப்படும். இந்த தூபம் தயாரிக்கின்ற முறையை காரணாகமத்திலே வெகு சிறப்பாக பேசப்படுகிறது. அதற்கு மேலே ஆலயங்களிலே ஏற்றப்படுகின்ற தீபங்கள், விளக்கு. விளக்கிட்டார் பேர் சொல்லின் மெய்நெறி ஞானமாகும் என்று திருநாவுக்கரசு சுவாமிகள் கூறும் வண்ணம் ஆலயத்திலே விளக்கேற்றுதல் என்பது சிறந்த ஞான செல்வத்தை அளிக்கும். தீ என்பது அறியாமையை நீக்கத்தையும், பா என்பது அறிவின் மலர்ச்சியையும் குறிக்கும். தீபம் என்பதன் பொருளை இவ்வாறு ஆகமத்தில் கண்டுகொள்ளலாம். அதற்கு மேலே இறைவனுக்கு தீப உபச்சாரம் சமர்ப்பிக்கும் பொழுது 16 வகையான தீபங்கள் ஆகமங்களில் குறிக்கப்பெற்றுள்ளன. மகாதீபம், நாகதீபம், ரிஷப தீபம், புருஷா மிருக தீபம் முதலிய தீபங்களில் அந்தந்த தேவதைகளை பூசித்த பிறகே இறைவன் திருமுன் காட்ட வேண்டும். நாகதீபம் முதலானவற்றை காண்பிப்பதால் என்னென்ன பயன் விளையும் என்பதை பற்றியும் ஆகமங்களில் குறிப்பிடப்படுகிறது. மற்றும் நிவேதனம் செய்யப்பட வேண்டிய அன்ன வகைகளை பற்றியும் அவற்றின் அளவுகளை பற்றியும் அவ்வாறு நிவேதனம் செய்வதால் ஏற்படும் பயன்களை பற்றியும் கூட வெகு விரிவாக ஆகமங்களிலே கூறப்பட்டுள்ளது. இப்படி சிவபெருமானுக்கு உகந்த மலர்கள், மலர்களின் வகைகள், அந்த மலர்களுக்கு உரிய அதிதேவதைகள், அந்த மலர்களினாலே அர்ச்சிக்கின்ற பொழுது அர்ச்சிக்கின்றவர் பெறும் பலன்கள், அதற்கு மேலே தூபமிடுதல், தீபமிடுதல் போன்ற நிகழ்வுகள் எல்லாம் வெகு அதிகமாக ஆகமங்களிலே கூறப்பட்டுள்ளன. அவற்றை நாம் சிந்திக்கின்ற அளவிலே எப்படி நமக்கு தேவையான திருமுறைகளை இறைவன் கொடுத்திருக்கின்றாரோ, அனைத்தும் கிடைக்காவிட்டாலும் தேவையானவற்றை கொடுத்தது போல ஆகமங்களிலே சொல்லப்பட்ட அந்த விரிவான செய்திகளை சிறிது சுருக்கமாக சிந்திப்பதற்கு நமக்கு குருவருளும் திருவருளும் கூட்டியது. தூபம் என்கின்ற சொல்லுக்கு கூட பொருளையும், தீபம் என்கின்ற சொல்லுக்கு கூட உள்ள பொருளையும் ஆகமங்களிலே எவ்வளவு அழகாக குறிப்பிட்டிருக்கிறார் சிவபெருமான். அதை கேட்பதற்கு நமக்கு திருவருள் கூட்டியது என்று சொல்லி மென்மேலும் சிவஞான உபதேசங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு குருவருளும் திருவருளும் துணை நிற்க நாம் அந்த பேரானந்தத்தை அடைவோமாக என்று சொல்லி இந்த அளவிலே இன்றைய சிவ சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். மேன்மைகுள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
ம்.